ஓம் நம சிவாய. அனைவருக்கும் அத்வைதம் ஆலய பவனியின் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலில் திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோயிலில் பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி பரிகாரம் பண்ணுறதை பற்றி பகுதி 1, பகுதி 2 முதல் முதல்ல 2 வீடியோ போட்டிருந்தோம். அந்த பகுதி 1 வீடியோ வந்து ரொம்பவுமே வாய்ஸ் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி, அது போக வந்து அந்த கோயிலில் பரிகார கட்டணம் உயர்த்தினாங்க. அதையெல்லாம் சேர்த்து புதிய விளக்கத்தோட பகுதி 1க்கு மறுபடியும் ஒரு வீடியோ போட்டிருந்தது. இந்த பகுதி 2 வந்து பரிகாரம் முடிஞ்சு கோயிலுக்குள்ளே போய் வழிபாடு செய்ய வேண்டிய முறைகளை பற்றி அந்த பகுதி 2ன்னு தனியாக போட்டிருந்தோம். அதில் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோயிலுக்குள்ளே போனோடனேயுமே பரிகாரம் முடிச்சுட்டு உள்ளே நுழைஞ்சு போனாங்கன்னா 27 நட்சத்திர லிங்கத்துக்கு அந்த பரிகாரம் பண்ணவங்க, அது போக அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் விளக்கு ஏற்றணும். அது அந்த கோயில் அந்த மண்டபம் வந்து உள்ளடங்க இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு அது தெரியறதில்ல. அதை தாண்டி நேராக மகாலிங்க சந்நிதிக்கு போயிடுறாங்க. அம்பாளெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து வெளியே வர டைமில் கேட்குறாங்க, இந்த மாதிரி எந்த இடத்துல இருக்குது என்னென்னு தெரியலன்னு சொல்லி. அதனால் அந்த குழப்பத்தையெல்லாம் தீர்க்கறதுக்காகவும், ரெண்டாவது வந்து பரிகாரம் முடிச்சுட்டு வேறு எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம், நேராக வீட்டுக்கு வந்துடுங்கன்னு சொல்லி ஜோசியர் சொல்கிறாங்க. முதல்ல நம்மளுக்கு சொன்ன ஜோசியர் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. நானும் அதை தான் போட்டிருந்தேன். பட் இப்போ கோயிலில் வந்து சிவாச்சாரியார்கிட்ட கேட்டதில் அவங்க பரிகாரம் பண்ணுற இடத்துலையும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகாலிங்க சந்நிதியில் படைச்சி ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுக்குறாங்க. கடைசியாக வந்து மூகாம்பிகை சந்நிதியில் தரிசனம் முடிச்சுட்டு கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்கிட்டு அந்த மண்டபத்திலேயே ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அந்த கொடுத்துருக்கிற ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி ஆயிரும். அதனால் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் சில பேர் வந்து ஜோசியர் சொல்லிட்டாருங்க, நாங்கள் வேறு எங்கே கோயிலுக்கு போகிற ஐடியா இல்லைங்க, நான் இப்படியே கிளம்பி போகிறேன்னு போயிடுறாங்க. அது அவங்கவுங்க மன திருப்திக்காக செய்கிறது தான். இருந்தாலும் வந்து வேறு கோயிலுக்கெல்லாம் போனாலும் தப்பு இல்லை. வேறு கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு போயிடலாம். வேறு அதுக்கப்புறம் வந்து யாரோ ரிலேஷன் வீட்டுக்கோ ஃப்ரெண்டு வீட்டுக்கோ போக வேண்டாம். பரிகாரம் முடிச்சுட்டு வேறு கோயிலுக்கெல்லாம் போகிறதுனால போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடலாம். அதுபோக சில விளக்கங்களெல்லாம் வந்து நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறதுனால இந்த வீடியோ வந்து மறுபடியும் போட்டிருக்கிறேன். அதில் அந்த நட்சத்திர லிங்கம் 27 நட்சத்திரத்துக்கு இருக்கிற லிங்கம் இருக்கிறது சந்நிதி, அப்புறம் அந்த வரகுண பாண்டியன் சந்நிதி வந்து மறைவாக இருக்குது, அது யாருக்கும் தெரியறதில்ல, அது எங்கே இருக்குது என்னங்கிற விவரம் இதை பற்றியெல்லாம் வந்து இந்த வீடியோவில் முழுசாக போட்டிருக்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நீங்கள் படத்தில் பார்க்குறது இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி மண்டபத்தில் அந்த படி ஏறி போய் பிரம்மஹத்திக்கு உப்பு சுற்றி போட்டுட்டு கீழே இறங்கி வெளியே வர இடம். அதை தான் இப்போ அந்த ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கிறேன். அது வெளியே வந்தோடனேயுமே லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா நுழைவாயில், அதாவது பிரம்மஹத்தி நுழைவாயில்னு சொல்லி அது ஒரு கிழக்கு கோபுரம். நந்திக்கு முன்னாடி இந்த பிரம்மஹத்தி தோஷம் பரிகாரம் பண்ணிவிட்டு இறங்குனதுக்கப்புறம் அந்த ஏரோ மார்க் போட்டிருப்பேன். அது பார்த்திங்கன்னா அந்த 2 கதவு இருக்கும். அதுதான் வந்து கிழக்கு கோபுரம், பிரம்மஹத்தி கோபுரம் தான். அந்த கோபுரத்துக்குள்ளே இப்போ நம்ம பரிகாரம் முடிச்சுட்டு உள்ளே நுழைஞ்சிட்டோம்னா திருப்பி இது வழியாக இப்போ அந்த 2 கதவு இருக்குது, அந்த நுழைவாயில் வழியாக மட்டும்தான் வெளியே வரக்கூடாது. அதை வந்து அவங்களும் பரிகாரம் பண்ணுற இடத்துல விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து போயிட்டு உள்ளே எல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு மகாலிங்க சந்நிதியெல்லாம் முடிச்சுட்டு நவகிரகத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேயே அது விளக்கமாக அதில் போட்டிருக்கிறேன். அப்படியே அம்மன் சந்நிதிக்கு போயிட்டு அந்த பக்கமாக வந்துடலாம். அதனால் இந்த கிழக்கு கோபுரத்து வழியாக தான் வெளியே வரக்கூடாது. அது நிறைய பேர் வந்து ரொம்ப குழப்பிக்கிறது என்னென்னா, குளத்துல குளிச்சுட்டு மெயின் என்ட்ரன்ஸ் ராஜகோபுரத்து வழியாக உள்ளே நுழையிறாங்க. அந்த கிழக்கு வாசல் வழியாக வெளியே போகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தூரம் பின்னாடி இருக்குது. இது வந்து நம்ம பரிகாரம் முடிச்சுட்டு இந்த கிழக்கு வாசல் இப்போ உள்ளே நுழையிற நந்திக்கு முன்னாடி உள்ளே நுழைஞ்சிட்டோம்னா அது வழியாக தான் வரக்கூடாது. அதனால் அதை வந்து எந்த குழப்பமும் வேண்டாம். நீங்கள் கடைசியாக பரிகாரம் முடிச்சுட்டு வெளியே வர்றபோது வடக்கு, கிழக்கு, தெற்கு 3 வாசல் வழியாக எது வழியாக வேணாலும் வெளியே போகலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. அது வந்து பரிகாரம் பண்ணுற இடத்துல சிவாச்சாரியார் விளக்கமாக சொல்கிறாங்க, அதை நல்லா கேட்டுக்குங்க. இப்போ வந்து அந்த கிழக்கு கோபுரத்துக்கு உள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா, நுழைஞ்சோடனேயுமே நான் ஒரு ரவுண்டு போட்டு வட்டம் போட்டு காமிச்சிருப்பேன். ஒரு அம்மா நின்றுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 ஸ்டெப்பு தான் இருக்குது. ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஆடல் வல்லான் மண்டபம்னு இருக்குது. இதுதான் வந்து ஆடல் வல்லான் மண்டபம். இந்த 27 நட்சத்திர லிங்கங்கள் இருக்கக்கூடிய மண்டபம் இதுதான். இந்த 27 நட்சத்திரங்களும் வந்து நேர் எதிர்த்த மாதிரி தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் அவருடைய பார்வையில் அந்த 27 நட்சத்திர லிங்கங்கள் இருக்குது. அதனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதுனால அந்த நட்சத்திர தோஷமெல்லாம் இருந்தால் விலகிறதுக்காகத்தான் அந்த 27 நட்சத்திரத்துக்கு நம்மளுடைய யாருக்கு பரிகாரம் பண்ணணுமோ அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு நேராக இருக்கிற லிங்கத்துக்கு விளக்கு வச்சுட்டு, அதுபோக நம்ம குடும்பத்தில் யாருக்காவது நட்சத்திரமெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கும் போடலாம். எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் போடலாம். போட்டுட்டு முன்னாடி வந்து நின்று அந்த 27 நட்சத்திர லிங்கத்தையும் ஒரு சுற்று சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு மண்டபத்தை விட்டு வெளியே வந்தீங்கன்னா ரைட்டில் திரும்பினீங்கன்னா நேர் ஏற்ற மாதிரி மகாலிங்க சந்நிதி தெரியும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இப்போ நான் மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த இடத்துல வந்து ரைட் சைடு நவகிரக சந்நிதி இருக்குது. அது இப்போ கும்பிட வேண்டியதில்லை. மகாலிங்க தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டன் வரையில் நம்ம அதை கும்பிட்டா போதும். அந்த தாண்டி போனீங்கன்னா அந்த நவகிரக சந்நிதி தாண்டினோடனே லெஃப்ட் சைடு வந்து துவாரபாலகர்கள், உங்களுக்கு இடது பக்கமாக இருக்கிற துவாரபாலகர் இருப்பார். அவருக்கு பின்னாடி தான் வந்து அந்த வரகுண பாண்டியன் மகாராஜாவுடைய சந்நிதி இருக்குது. அது செவுத்துல எழுதியிருக்கு வரகுண பாண்டியன் அப்படின்னு சொல்லி. அது வந்து அதை ஏரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கிறேன். அந்த துவாரபாலகருக்கு பின்னாடி இருக்கிறதுனால அது நிறைய பேருக்கு தெரியாது.
வரகுண பாண்டியநாதர் தரிசனம் பண்ணிட்டு அடுத்த மண்டபம், அது கொஞ்சம் சின்ன மண்டபமாக இருக்குது. அந்த மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு லெஃப்ட் சைடு வந்து அதிகார நந்தி இருப்பார். அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது ரெண்டு சைடு வெளிச்சமாக ஓப்பனாக தெரிகிற மாதிரி இருக்கும். அது வந்து பிரணவ பிரகாரம் போகிற வழி. அந்த இடத்துல லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு பக்கமே படி இறங்கும். ரைட் சைடு வந்து மேலே போர்டு மாட்டியிருப்பாங்க, வேம்படி முருகன் சந்நிதி, பைரவர் சந்நிதின்னு சொல்லி போர்டு மாட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட அந்த சிங்கமுக கிணறு தெரியும். ஆனால் நாம் வந்து லெஃப்ட் சைடு கீழே இறங்கி பிரதட்சணமாக தான் வலம் வரணும். அதனால் அது லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா செவுத்துல பிரணவ பிரகாரம்னு சொல்லி எழுதியிருக்கும். அந்த படியில் கீழே இறங்கி 4 படி தான் இருக்கும். இறங்கி அது பிரதட்சணம் சுற்றி வந்தீங்கன்னா உள்ளே வந்து வேம்படி முருகன் சந்நிதி அப்படின்னு சொல்லி முருகருடைய சந்நிதியுமே, அந்த முருகருடைய சந்நிதியிலே முருகருக்கு வலதுபுறமாக மகாவிஷ்ணுவும் லட்சுமி நாராயணர் சந்நிதி அதெல்லாம் இருக்குது. அதை கும்பிட்டுட்டு அந்த வேம்படி முருகன் சந்நிதிக்கு முன்னாடி ஞானவேல் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அது ஒரு மண்டபத்தில் இருக்குது. அந்த ஞானவேல் அதையும் கும்பிட்டுட்டு ஞானவேலுக்கு பின்னாடி ஸ்தல விருட்சம் மருத மரம் இருக்குது. அந்த மருத மரம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. கைலாய மலையே வந்து மருத மரமாக இருக்கிறதா ஒரு ஐதீகம். சிவன் வந்து பார்வதிக்கிட்ட அந்த சொல்லியிருப்பார், அந்த கைலாய மலையே மருத மரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் உங்களுடைய வேண்டுதல் எந்த வேண்டுதலாக இருந்தாலும் மனசார வேண்டிட்டு அந்த மருத மரத்தை 3 சுற்று சுற்றி வரணும். அதை சுற்றி வந்துட்டு பக்கத்தில் வந்து பைரவர் சந்நிதி இருக்குது. பைரவர் சந்நிதியை வலமாக வந்து சுற்றி வந்து பைரவரை கும்பிட்டு அந்த சிங்கமுக கிணறு இருக்கும். அது வந்து கிணறு சிங்கத்துக்கு சிலைக்கு பின்னாடி கிணறு இருக்கும். சிங்கத்தோட வாயில் படிக்கட்டு இருக்கும். அந்த சிங்கத்தோட வாய் வழியாக படிக்கட்டு வழியாக இறங்கி உள்ளே போனோம்னா கிணத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துட்டு மறுபடி வெளியே வந்தீங்கன்னா, வெளியே வந்து ரைட்டில் திரும்பினீங்கன்னா நேர் ஏற்ற மாதிரி மகாலிங்க சந்நிதி இருக்கும். நீங்கள் அந்த மகாலிங்க சந்நிதிக்கு விளக்கு போடுற மாதிரி இருந்ததுன்னா அங்கே முன்னாடி ட்ரே வச்சுருப்பாங்க விளக்கு வைக்கிறதுக்கு. அதில் உங்களுக்கு எவ்வளோ விளக்கு ஏற்றணுமோ விளக்கை ஏற்றிட்டு மகாலிங்க சந்நிதிக்குள்ளே போனீங்கன்னா மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு, இந்த ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், அந்த பரிகாரத்துக்கு 850 ரூபா டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. 550 ரூபா டிக்கெட்டை வந்து பரிகாரம் பண்ணுற இடத்துல 550 ரூபா டிக்கெட்டை வாங்கிக்குவாங்க. அவங்க வாங்கிட்டு என்ட்ரன்ஸில் வாங்கிட்டு தான் உள்ளே விடுவாங்க. அதுபோக அன்னதான நன்கொடைன்னு ஒரு வெள்ளை கலர் ஷீட்டு இருக்குது. அந்த ரெசிப்டை வந்து அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா பிரசாதத்தை வாங்கிட்டு அந்த மஞ்சள் பை ஒன்று கொடுப்பாங்க. அந்த பரிகாரம் பண்ணுற இடத்துல நம்ம கையில் கொடுத்து திருப்பி வாங்கின அந்த மஞ்சள் பையை வந்து தேங்காய் உடச்சி பூஜை பண்ணி அதை வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம கையில் அதை கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு பிரசாதம், விபூதி பிரசாதம் வாங்கி நெத்தியில் வச்சுட்டு கீழே இறங்குனீங்கன்னா அங்கேயே நேர் கீழே இறங்குனோடனே ஆண்ட விநாயகர் சன்னதி இருக்குது. ஆண்ட விநாயகர் வந்து வடக்கு பார்த்த விநாயகர். அவர் வந்து சிவனை தரிசனம் பண்ணுற மாதிரி வடக்கு பார்த்து உட்காந்துருப்பார். சிவன் கிழக்கு பார்த்துருப்பார். இவர் வடக்கு பார்த்து விநாயகர் இருப்பார். அவர் ஆண்ட விநாயகர் சன்னதியை ஒரு சுற்றி சுற்றி வந்து அவரை கும்பிட்டுட்டு அப்புறம் உள்பிரகாரத்தை சுற்றி வரணும். அதில் உள்பிரகாரம் சுற்றி வர இடத்துல உற்சவமூர்த்தி இருக்கிறாரு. அப்புறம் ராவணன் வந்து கைலாய மலையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. மேலே வந்து மருதவாணர் அன்பிற்பிரியாளர் 2 பேர் வந்து அந்த கைலாய மலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் மகாலட்சுமி, மருத மரத்தினுடைய இதெல்லாம் வந்து மருத மரத்தினுடைய சிற்பம் அது அங்கே. அதையெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அது போக வந்து 63 நாயன்மார்கள், அர்த்தநாரீஸ்வரர் இது எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் சுற்றி வர்றப்போ பொறுமையாக பார்த்து ஒவ்வொன்றா தரிசனம் பண்ணிவிட்டு நடராஜர் இருக்கார். நடராஜரையும் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வர்ற இடத்துல ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பாவை விளக்கு இருக்கும். அந்த பாவை விளக்கு வந்து கிட்டத்தட்ட 171 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச பாவை விளக்கு அது. அந்த பாவை விளக்கு மேலேயே அதனுடைய வரலாறு வந்து போர்டில் எழுதியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்த தடத்துலேயே திருப்பி நேர் பெரிய நந்தி பார்த்த மாதிரி நேர் கிழக்கு பார்த்து நடந்தோம்னா ஏற்கனவே நாம் காமிச்சிருப்போம் அந்த நவகிரக சந்நிதி. அந்த நவகிரக சந்நிதியில் போய் நவகிரகத்தை சுற்றி வந்து அங்கே விளக்கு போடுறதுனா அவங்கவுங்க பெரிய விளக்கு போட்டுட்டு இந்த நவகிரக சந்நிதிக்கு ஆப்போசிட்டில் பச்சை கலரில் தூணில் 2 டியூப் லைட் கட்டி வச்சுருப்பாங்க. கீழே அம்மன் சந்நிதி செல்லும் வழின்னு சொல்லி அது போட்டிருப்பாங்க. அந்த அம்மன் சந்நிதி வழியாக சில போகிற வழியாக உள்ளே போனோம்னா அங்கே செவுத்துலேயும் எழுதி வச்சுருப்பாங்க அம்மன் சந்நிதின்னு சொல்லி. அம்மன் சந்நிதிக்குள்ளே போனீங்கன்னா அந்த படிக்கட்டு வந்து நேர் எதிர்த்த மாதிரி ஒரு படி போகும் அந்த மண்டபத்துலேயே. அதில் வந்து அன்பிற்பிரியாள் சந்நிதி இருக்குது. அன்பிற்பிரியாள் வந்து அந்த அடிக்கடி மிஸ்கேரிங் அபார்ஷன் ஆகிறவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கறதுக்காக அந்த சாமி வேண்டுவாங்க. வேண்டிட்டு தொட்டில் கட்டிட்டு வருவாங்க. அல்லது பிரார்த்தனை நிறைவேறினதுக்கப்புறம் தொட்டில் கட்டுவாங்க. அந்த மாதிரி பிரார்த்தனையெல்லாம் இருக்கிறவங்க அந்த வந்து அந்த சாமி அவ்வளோ திருக்கருகாவூரில் எப்படி கற்பூரசாமியோ அது மாதிரி இந்த கோயிலில் அன்பிற்பிரியாள் வந்து அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் கேட்டு அங்கே வேண்டிக்குவாங்க. அந்த அன்பிற்பிரியாளை தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் திரும்பி வந்து அம்மன் சந்நிதிக்கு உள்ளே போகணும். அம்மன் சந்நிதி உள்ளே நுழையிற இடத்துல லெஃப்ட் சைடு வந்து சட்டநாதர் சந்நிதி இருக்குது. சட்டநாதர் சீர்காழி சட்டநாதர் அவர். அந்த சட்டநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாள் சந்நிதிக்கு போகணும். அம்பாள் சந்நிதிக்கு போய் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், அந்த தேங்காய் அர்ச்சனைக்கு 2 பை வாங்கி சொல்லியிருப்போம். அதில் வந்து ஒரு பையை கொடுத்து யாருக்கு பரிகாரம் பண்ணிச்சோ அவங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்மன் சந்நிதி விட்டு வெளியே வந்து அம்மன் சந்நிதியுடைய உள்பிரகாரத்தை சுற்றி வரணும். இந்த உள்பிரகாரம் சுற்றி வரையில் அந்த செவுத்துல அத்தனையிலையும் வந்து பிரசித்தி பெற்ற பெண் தெய்வங்கள் எது எது இருக்கோ அத்தனை பெண் தெய்வங்களுடைய படமும் வந்து அந்த செவுத்துல வரிசையாக தத்ரூபமாக இருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு வணங்கிட்டு அப்படியே சுற்றி வந்து அம்மன் சந்நிதி உள்பிரகாரத்தை வலம் வந்துட்டு அம்மன் சந்நிதி விட்டு வெளியே வந்தீங்கன்னா ரைட் சைடு சனி பகவானுடைய சந்நிதி இருக்கும். இந்த சனி பகவானையும் வணங்கிட்டு மறுபடியும் கிழக்கு பார்த்து நேராக வந்தோம்னா அந்த மண்டபம் ஒரு 100 அடிக்கு அந்த மண்டபம் அப்படியே போயிட்டுருக்கும். அந்த நடந்து வந்தீங்கன்னா ரைட் சைடு வல்லப கணபதியும் லெஃப்ட் சைடு முருகர் வள்ளி தெய்வானையுடைய முருகர் ரெண்டு சன்னதி தனித்தனியாக இருக்கும். அது ரெண்டையும் கும்பிட்டு மறுபடியும் ஒரு 50 அடி வந்தோடனே ரைட் சைடு ஒரு 4-5 படி ஏறுற மாதிரி மூகாம்பிகை சன்னதி இருக்கும். இந்த மூகாம்பிகை சன்னதியில் இன்னொரு அர்ச்சனை பையை கொடுத்து பரிகாரம் பண்ணணுங்க பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த மூகாம்பிகை சன்னதி உள்ளே சுற்றி வரணும். சுற்றி வர்றபோது அந்த சுற்று முடிகிற இடத்துல மூகாம்பிகை சன்னதி ஒட்டின மாதிரியே ஒரு சின்ன சன்னதியில் ஸ்ரீசக்கர மகாமேரு இருக்கும். அந்த ஸ்ரீசக்கர மகாமேரையும் வணங்கிட்டு கீழே இறங்கி வந்து வெளியே வந்தோம்னா ரைட் சைடு கொடிமரம், நந்தியும் கொடிமரம் இருக்கும். பலிபீடம் முன்னாடி இருக்கும். அந்த பலிபீடத்துக்கு முன்னாடி நின்று வடக்கு பார்த்து, அதாவது அந்த பெரிய நந்தி இருக்கிற இடத்த பார்த்து அந்த திசையை நோக்கி விழுந்து கும்பிட்டிங்கன்னா உங்களுடைய பரிகார பூஜை முழுசாக நிறைவேற்ற முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விழுந்து வணங்கிட்டு அங்கேயே மண்டபம் பெரிய மண்டபமாக இருக்குது. அந்த மண்டபத்திலேயே ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருக்கலாம். இல்லை முடிஞ்ச டைம் இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் கூட உட்காந்துருக்கலாம். கொடுத்துட்டு அந்த மகாலிங்க சந்நிதி கொடுத்த மஞ்சள் பையில் ஸ்வீட்டு லட்டு இருக்கும். அந்த லட்டு எடுத்து வந்திருக்கிறவங்க எல்லோரும் சாப்பிடுங்க. வீட்டுக்கு கொண்டு வரதுனால கொண்டு போகலாம். இதோடு வந்து அந்த பரிகார பூஜை முழுசாக நிவர்த்தி ஆகிடுது. இந்த பரிகார பூஜை நிவர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஸ்வீட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஐயர் சொல்கிறது, நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் தாராளமாக போயிட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. பிரியப்படுறவங்க விருப்பம் இருக்கும், டைம் இருந்ததுன்னா வேறு கோயிலுக்கெல்லாம் போகிற பிளான் இருந்ததுன்னா வேறு கோயிலுக்கெல்லாம் தாராளமாக போயிட்டு நேராக வீட்டுக்கு போயிடலாம். இதோட தான் அந்த பரிகாரத்தினுடைய வழிபாட்டு முறை. இதை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் அதை ஒட்டின மாதிரியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தெற்கு கோபுரம் இருக்கும். நீங்கள் அது வழியாக வெளியே போகிறதுனாலும் போகலாம். காரில் வரவங்க வந்திருந்தீங்கன்னா அவங்க காரை வந்து வடக்கு வாசலுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லி அது வழியாக கூட போய்க்கலாம். பஸ்ஸில் போகிறவங்க வடக்கு வாசல் வழியாக வெளியே போனாலும் பஸ் ஸ்டாப்புக்கு போயிடலாம். கிழக்கு வாசலில் கார் நிறுத்திட்டு வந்திருந்தாலும் கிழக்கு வாசல் வழியாக போகலாம். இந்த கிழக்கு வாசல் வழியாக ராஜகோபுரம் கிழக்கு வாசல் வழியாக வெளியே போகிறது தப்பு இல்லை. அதை ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்னுடைய ஃபோன் நம்பரெல்லாம் அதில் கொடுத்துருக்குறேன். என்ன டவுட்னாலும் நீங்கள் கூப்பிட்டு தாராளமாக கூப்பிட்டு கேட்கலாம். இல்லை கமெண்ட்டில் கேட்டிங்கனாலும் அதுக்குண்டான பதிலை நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஓம் நம சிவாய.